Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம் வீட்டில் தெய்வ நடமாட்டத்தை உணர்த்தும் அறிகுறிகள் என்னென்ன, நம் வீட்டில் தெய்வ சக்தி இருக்குதா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில அறிகுறிகள்லாம் இருக்குது. இந்த அறிகுறிகள்லாம் இருந்துச்சுன்னா நம் வீட்டில் நிச்சயமாக குலதெய்வம், இஷ்ட தெய்வம், தெய்வ நடமாட்டம் இருக்குதுன்னு அர்த்தம். தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்மளோட வீட்டில் தொடர்ச்சியாக ஏதோ ஒரு கஷ்டம் வந்துட்டே இருக்குது. ஒவ்வொரு செயலையுமே செய்யும்போது ஏதாவது ஒரு தடை வந்துட்டே இருக்குது. என்னதான் வீட்டில் விளக்கேற்றி செவ்வாய் வெள்ளிக்கிழமை பூஜை செய்தாலும் தெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு புலம்புறீங்களா? அப்படிப்பட்டவங்க உங்களோட வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குதான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெய்வ நடமாட்டத்தை உணர்த்தும் ஒரு சில அறிகுறிகள்லாம் இருக்குது. என்னென்னு நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு வீட்டிலும் நேர்மறை ஆற்றலும் இருக்கும், எதிர்மறை ஆற்றலும் இருக்கும். எதிர்மறை ஆற்றல்களை நாம் நீக்கினால் நேர்மறை ஆற்றல்களை நாம் வளர்த்து கொள்ள முடியும். இப்படி நேர்மறையான ஆற்றல்களை நம் வீட்டில் பரவ செய்வதன் மூலம் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களுமே நல்ல செயலாக அமையும். நம்மளால் எந்த ஒரு செயல் செய்தாலும் அது வெற்றியாகவே அமையும். அந்த அளவிற்கு அபரிவிதமான சக்தி கொண்டதுதான் இந்த பாசிட்டிவ் எனர்ஜி. இந்த பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டில் இருக்கிறனால்தான் நம்ம வீட்டில் நல்ல செயல்கள் அனைத்தும் நடக்கும், நல்ல நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். அப்படி நேர்மறையான ஆற்றல் வீட்டில் இருக்குதா முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னும் அதிகப்படுத்தணும். இல்லாத பட்சத்தில் நம் வீட்டில் நே எதிர்மறை ஆற்றலை நீக்கிட்டு நேர்மறை ஆற்றலை கொண்டு வரணும். அப்படி என்னதான் நம்ம முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக எந்த ஒரு வீட்லேயுமே துர்நாற்றம் வீசாமல் இருக்க வேண்டும். ஒரு பேட் ஸ்மெல் வரும் ஒரு சில வீட்டிலலாம், இந்த கிச்சன் சிங்க்லலாம் முக்கியமாக. அது எப்பயுமே வந்து நம்ம வீட்டில் ஒரு அந்த பாத்திரம், சமைச்ச பாத்திரம் எதுவுமே சிங்கில் போடாமல் நம்ம பார்த்துட்டே இருக்கணும். தொடர்ந்து அதை வாஷ் பண்ணிவிட்டு அந்த இடத்த க்ளீனாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அந்த இடத்தெல்லாம். இப்படி பலரும் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால்தான் நம்ம முன்னோர்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை விளக்கேற்றி சாம்பிராணி தூபம் போடணும், ஊதுபத்தி காமிக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நேர்மறை ஆற்றல் வீட்டில் இருக்குதுன்னா அங்கே வந்து ஒரு சில வாசனை மலர்களோட வாசனை ஸ்மெல் வரும். திடீர்னு வீட்டில் இருக்கும்போதே விபூதியோட வாசனை வரும். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் வீட்டில் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ ஒரு சில வீட்டில் வந்து எலுமிச்சம்பழம் நம்ம வச்சுருப்போம் பூஜை அறையில். சாமி கோயிலுக்கு போயிட்டு எலுமிச்சம்பழம் பூஜை அறையில் வச்சுருப்போம்.
அது வந்து நல்லா காஞ்சு போகும். அதெல்லாம் ரொம்ப நல்லது தான். வேப்பிலையோட வாசம் திடீர்னு வரும், நல்ல மலர்களோட ஸ்மெல் வரும், வாசனை ஏதாவது ஒரு நல்ல ஒரு நறுமணம் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குதுன்னு அர்த்தம். இதை எதையுமே எங்களால் உணர முடியலை முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு வெள்ளிக்கிழமையில உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள அம்மன் கோயிலுக்கு போய் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு அம்மன் பாதத்தில் வச்சு நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வையுங்க. பூஜை அறையில் வச்சு வச்சதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழம் காஞ்சிட்டா வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குதுன்னு அர்த்தம். அழுகிடுச்சுன்னா அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருக்குதுன்னு அர்த்தம். நம்மளுடைய நடவடிக்கையிலையும் ஒரு சில ந இதெல்லாம் சிம்டம்ஸ்லாம் இருக்கும். தெய்வ நடமாட்டம் இருக்குது நம்ம வீட்டிலனா நமக்கு எப்பயுமே ஒரு நேர்மறையான எண்ணம் தான் தோன்றும். நல்ல பொருள் வாங்கணும், வீட்டில் நல்ல சுப நிகழ்ச்சிகள் செய்யணும் அப்படின்னு, மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்லாம் திங்கிங்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குதுன்னு அர்த்தம். அதே சமயத்தில் நெகட்டிவ் எனர்ஜி அந்த மாதிரி வீட்டில் இருக்குன்னா நம்ம என்ன செயல் செஞ்சோம், ஏதோ நடக்குது, ஏதோ ஒவ்வொரு நாளும் போகுது, மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கணும் அப்படின்னு எண்ணம் இருந்துச்சுன்னா வீட்டில் கண்டிப்பாக வந்து தெய்வ நடமாட்டம் இல்லை, அதாவது நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். இது வந்து ரொம்ப சிம்பிளான சிம்டம்ஸ் இதெல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. முக்கியமாக நம்ம வீட்டில் வந்து என்ன பண்ணணும்னா எப்பயுமே ஒரு சுத்தமாக துணி, அழுக்கு துணிகளை அங்கங்கே போடக்கூடாது. முக்கியமாக வீட்டில் நறுமணமாக வச்சுக்கணும். அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. முக்கியமாக தெய்வ நடமாட்டம் நமக்கு வேணும்னா உங்களோட குலதெய்வம் அருள் நீங்கள் பெற வேண்டும். குலதெய்வத்தை அருள் பெற வேண்டும்னா வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு எவ்வளவு தூரமாக இருந்தாலும் சரி, நாம் குலதெய்வ கோயிலுக்கு சென்று குடும்பத்தோடு நாம் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியலும் காரியங்களுமே வெற்றியாக அமையும். வீட்டில் ஒரு நல்ல நிகழ்வுகள் சீக்கிரமாக நடக்கும். குழந்தைகள் வந்து நல்ல கல்வி அறிவில் நல்லா சிறந்து விளங்குவாங்க. இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அது மட்டும் அல்லாமல் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலுமே நல்லதாகவே நடக்கும். இப்படி தெய்வ நடமாட்டம் நம் வீட்டில் இருக்கிறதுனால. அதனால் எப்பொழுதுமே பூஜை அறையும் சரி, நம்ம வீடையும் முக்கியமாக பூஜை அறைக்கு அடுத்ததாக என்ன அறைன்னா நம்ம கிச்சன், அதையும் நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். நன்றி.